மரியே வாழ்க. ஆவே மரியா. எனது அன்பு செல்வங்களே, நான் மாதாவின் கோயில் இல்லை அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். மாதாவை மிகவும் அலங்காரமாக அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சில நாட்களுக்குள் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாட உலகமே காத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பிறந்த நாள் செப்டம்பர் 8 அப்படி என்று வழிவகுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து அதற்கு முன் 9 நாட்கள், அதாவது 8 நாட்களும் அவருடைய பிறந்த நாள் ஆகிய செப்டம்பர் 8, 9 நாள், அந்த 9 நாட்களாக நவநாள் என்று 9 நாட்களாகவும் அவர் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். உலகமே கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்று வருகின்ற 8ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் செப்டம்பர் 8 தேவமாதாவின் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். நான் இப்பொழுது மாதாவின் திருவுருவத்தை காட்டுகிறேன். அவர்களை பாருங்கள். உங்களுக்கு தேவையான வேண்டுதல்கள் அனைத்தையும் அவர்களிடம் கேளுங்கள். உங்கள் தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார். நம்பிக்கையோடு கேட்டீர்களேயானால் உங்கள் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். முயற்சி செய்து பாருங்கள். இப்பொழுது போய் அவர்களுடைய உருவத்தை காட்டுகிறேன். அவர்களிடம் வேண்டிக் கொள்ளுங்கள்.